கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் உங்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள, உங்களோடு சேர்ந்து தியானிப்பதற்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த அருமையான சந்தர்ப்பத்துக்காய், இந்த வாய்ப்புக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். கடந்த ஒளிப்பதிவினூடாக எருசலேமின் விசேஷித்த தன்மைகள் சிலவற்றை வேதாகமத்திலே இருக்கின்ற சம்பவங்கள் மூலமாக நாங்கள் தியானித்தோம், ஆராய்ந்து பார்த்தோம். இந்த ஒளிப்பதிவின் வாயிலாகவும் சில காரியங்களை, எருசலேமை குறித்து சில விசேஷித்த காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். நம்ம எல்லோருக்கும் தெரியும், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு பின்பதாக யோசேப்பினுடைய காலத்திலே இஸ்ரேல் தேசத்திலே ஒரு பெரிய பஞ்சம் ஏற்படுகிறது. அப்பொழுது இந்த இஸ்ரேல் ஜனங்கள், தேவனுடைய ஜனங்கள் எகிப்துக்கு மோ யோசேப்பினிடத்திலே அவர்கள் போய் அங்கே வசிக்கிறார்கள். அங்கே வசித்த பின்பதாக காலம் உருண்டோடின பின்பதாக அங்கே அவர்கள் அடிமைகளாக்கப்பட்டு, அதன் பின்பதாக மோசேயின் மூலமாக அவர்கள் விடுதலையாக்கப்பட்டு ஆண்டவர் அவர்களை எகிப்திலே இருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு அவர்களை கொண்டு வருகிறார். கொண்டு வரும் பொழுது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்திலே அதனுடைய அந்த நிலப்பரப்பிலே தான் இந்த எருசலேம் காணப்படுகிறது. ஆனால் யோசுவாவினுடைய காலத்திலே அவர்கள் அந்த தேசத்தை அவர்கள் சுதந்திரிக்கும் பொழுது இந்த எருசலேம் என்கின்ற பகுதியை அவர்கள் சுதந்திரிக்கவில்லை. பின்பதாக எருசலேம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பிரதேசத்தை தாவீது ராஜா அவருடைய காலத்திலே அவர் இந்த பிரதேசத்தை சுதந்திரித்துக் கொள்கிறார். அதைத்தான் வேதாகமத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது சியோன் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது கானானிய மொழியிலே சியோன் என்றால் என்ன அர்த்தம் என்றால் நிலவு என்று அர்த்தம். இந்த சியோன், இந்த மோரியா, ஷீலோ, சாலேம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த சகல பிரதேசங்களும் ஒரே பிரதேசம், அதுதான் எருசலேம். பின்பதாக தாவீது இந்த பட்டணத்தை தன்வசமாக்கி கொண்டு அது தாவீதின் நகரம் என்று அவர் அதை பிரகடனப்படுத்துகிறார். இதிலேதான் சாலமோன் தன்னுடைய தேவாலயத்தை கட்டுகிற சம்பவமும் நடைபெறுகிறது. வேதத்திலே நீங்கள் சங்கீதம் எண்பத்தி ஏழை வாசிக்கும் பொழுது அதிலே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், தாவீதினுடைய நகரம் மகாராஜாவினுடைய நகரம். வேதத்திலே பல வசனங்களை நீங்கள் பார்க்க முடியும். கர்த்தர் உங்களை சியோனிலே இருந்து ஆசீர்வதிப்பார் என்பது எல்லாம் பல வசனங்களை நீங்கள் வாசிக்க முடியும். ஏனென்றால் சியோன் தாவீதின் நகரம் என்றப்பட்டது. அந்த தாவீதின் நகரம் கர்த்தர் சொல்லுகிறார், அது என்னுடைய நகரம் என்று அவர் அழைக்கிறார். இயேசு இந்த பூமியிலே வாழும் பொழுது கூட அவர் எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டு அவர் சொல்லுகிறார், எருசலேம் அதன் மீது அவர் சொல்லுகிறார், நீங்கள் சத்தியம் பண்ண வேண்டாம், ஏனென்றால் அது மகாராஜாவினுடைய நகரம் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இவ்வாறாக எருசலேமை குறித்து சில விசேஷித்த தன்மைகளை நாங்கள்